ஸ்ரீனிவாச நகர், திருவள்ளூர்லேருந்து நான் பேசுகிறேன். இங்கே இப்போ எங்கள் ஏரியாவில் என்ன பிரச்சனைன்னா, இங்கே பக்கத்தில் கழிவுநீர் சுத்திகரி சுத்திகரிப்பு ந- நிலையம் இருக்குது. அங்கே இருக்கிற இந்த கழிவு நீரெல்லாம் இப்போது அங்கே ஏதோ மோட்ரு சக்கிங் மோட்ரு ப்ராப்ளம்ன்றதுனால அங்கே இந்த திருவள்ளூர் சுற்றி உள்ள எல்லா ஏரியாவிலேருந்தும் கழிவுநீர் எடுத்துகிட்டு வந்து அங்கே தான் கொட்டுவாங்க. ஸோ அங்கே அந்த மோட்ரு சுத்திக சக்கிங் மோட்ரு ப்ராப்ளம்ன்றதுனால அங்கே இருக்கிற கழிவு நீரை எடுத்துகிட்டு வந்து மழைநீர் கால்வாயில் கலக்குறாங்க. சரிங்களா? இங்கே சுற்றி எல்லா வீடுங்களும் இருக்குது. ரெண்டு ஸ்கூல்ஸ் இருக்குது. மெயினாக நிகேதன் ஸ்ரீநிகேதன் ஸ்கூல் இருக்குது, சென்ட் ஆன் ஸ்கூல் இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கிற பசங்களும் படிக்கிறாங்க. பக்கத்துலேயே ஜிஹெச் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. சுகாதார நிலைய ஹாஸ்பிட்டலும் இங்கே தான் இருக்குது. பள்ளிக்கூடங்கள், வீடுகள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஆனால் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருக்கிற அந்த கழிவு நீரை வந்து வீடுகளில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடு வீடு ஃபுல்லாக நிறையிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து இங்கேயே மழை மழை தண்ணியிலே கொட்டி விடுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுது, பள்ளிக்கூடம் போகிற பசங்களோட சுகாதாரம் கேள்விக்குறியாகுது. நாங்கள் சுற்றி இருக்கிற எங்களோட சுகாதாரம் கேள்விக்குறியாகுது. சுகாதார நிலை பக்கத்துலேயே இருக்குது, ஆனால் எங்களுக்கு சுகாதாரத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, சேஃப்டியும் இல்லை. ஸோ இது ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. நேற்று நைட்டு கூட வந்து யார்கிட்டயுமே முன் அறிவிப்பு இல்லாமல் இங்கே நடுவில் வந்து ரோட்டில் பள்ளம் நோண்டுறாங்க. ஏன்னா அந்த கழிவு நீரை வந்து உள்ளேயே பம்பு பைப்பு போட்டு உள்ளவே இந்த கால கா காவாயில் வந்து கலக்கிறதுக்காக எந்த ஒரு முன்னே முன்னறிவிப்பும் இல்லாமல் அவங்க இந்த வேலையை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றி இருக்கிறவங்க ஒரு பத்து இருபது பேர் வந்து நாங்கள் அதை தடுத்து நிறுத்தணும். ஸோ இந்த மாதிரி பொதுமக்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு நகராட்சியிலேருந்து வந்து இது மாதிரி செய்கிறாங்க. சரி, நல்லது செஞ்சால் பரவாயில்ல, இந்த மாதிரி மக்களுக்கு எதிர்ப்பாக இந்த மாதிரி செய்யறது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் எங்கள் கடமைகளை கரெக்டாக தான் பண்ணுறோம். கரெக்டாக வரி கட்டுறோம். அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நல்லா தான் ஃபாலோ பண்ணுறோம். அவங்களுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம். ஆனால் அவங்க எங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்றது நீங்கள் தான் அஹ், கேட்டு பதில் சொல்லணும்.
கழிவுநீர் கால்வாய் விட்டுறாங்க. அது போயிருக்காது. அதனால உங்களுக்கு யாரு
அது எப்படி சார் போகும்? இப்போ மழை வருது, மழை தண்ணியே தேங்கி கிடக்குது. அந்த மழை தண்ணியில வந்து இந்த கழிவு நீரை வந்து தே தேங்குனா எங்களோட ஆரோக்கியம் ஆரோக்கியத்துக்கு யார் பொறுப்பு சார் சொல்லுங்க? சின்ன பசங்க இதோ நடந்தே போறாங்க. ச- சாயந்தரம் நாலு மணி ஆனா எவ்வளோ பேர் இப்ப சின்ன பசங்க போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க வராங்க, வயசானவங்க இருக்காங்க. அவங்களோட ஆரோக்கியத்துக்குலாம் என்ன பொறுப்பு, என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க?
அதிகாரிங்கிட்ட சொல்லுவீங்க?
எல்லாமே சொல்லியாச்சு சார். இங்கே ஒரு ஸ்ரீனிவாசா நகர் அசோசியேஷன் சொல்லிட்டு நாங்கள் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அது மூலியமா நாங்கள் எத்தனையோ வாட்டி மனு கொடுத்துருக்கோம், எத்தனையோ வாட்டி போய் சொல்லியிருக்கோம். அவங்களும் வராங்க, பார்க்குறாங்க. பட் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததில்லை. என்ன ஒன்று, அந்த கழிவுநீர் லாரி எண்ணிக்கை வந்து குறைச்சிருக்காங்க, அவ்வளோதானே தவிர அதில் வ அதில் நடக்கிற பிரச்சனை இது வரைக்கும் தீர்த்த பாடில்லை. இந்த காவா வந்து மூட சொல்லி நாங்கள் எத்தனையோ வாட்டி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கான ஒரு ஸ்டெப்பு கூட அவங்க எடுத்ததே கிடையாது. இதுதான்.
சீனிவாசா நகரில் இருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து நிறைய குழந்தைங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கான பாதுகாப்பு இந்த கழிவு நீர்னால ரொம்ப பாதிக்கப்படுது. இது எதனால அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களே கூட பாருங்கள். இந்த சுற்றி சுற்றி பார்க்கும்போது தண்ணி நிறையவே இங்கே தேங்கி கிடக்கு. இந்த தண்ணினால எங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது. இங்கே ஒரு மேடம் முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி கழிவு நீர் நிற்கிறதுக்கா போகிறதுக்கான வழி இல்லாததுனால காவாய் நிறைய தண்ணி நிற்குது. அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு
இதனால என்ன உங்களுக்கு பிரச்சனை? தண்ணி நிக்கிறதுனால என்ன?
இந்த தண்ணி நிற்கிறதுனால எங்களுக்கு பேட் ஸ்மெல்ஸ் வருது, குழந்தைங்க பாதிப்பு, கொசு நிறைய. இதை மூடுறதுக்காக நாங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். அதுக்கான ஸ்டெப்ஸ் எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி தர்றதுக்காக தான் நாங்கள் இந்த பேசுகிறோங்க இங்கே.
வணக்கம் சார். நாங்கள் வந்து இங்கே திருவள்ளூர் சீனிவாசா நகர்லேருந்து பேசுகிறோம். இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் பேக் சைடுங்க. இங்கே கழிவு நீர் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு சரியான தீர்வே இல்லாமல் பல பல தரப்பட்ட மக்கள்கிட்டையும் நாங்கள் பலதரப்பட்ட அதிகாரிகிட்டையும் கோரிக்கையாக மனு கொடுத்துருக்கோம், கோரிக்கை கொடுத்துருக்கோம். இன்னி வரைக்கும் இதுக்கு சரியான தீர்வு இல்லாமல் இருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது, பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, ரெண்டு பள்ளிக்கூடம் இருக்குது. பசங்க சின்ன பசங்க போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த செப்டிக் டேங்க் வாட்டர் எடுத்து இப்போ இந்த காவா தண்ணியில் போயிட்டுருக்குங்க. இது எவ்வளோ பெரிய சுகாதார சீர்கேடுன்றது எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஸோ இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து, ஏன்னா பசங்க வந்து டெங்கு காய்ச்சல் இப்போ மழை வந்ததால் எல்லா நோயும் வருதுங்க. ஸோ இப்போ இதுக்கு உடனடியாக தீர்வு காணாமல் நம்ம டெம்பரவரி வேலையாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த ட்ரைனேஜ் வாட்டர் தூக்கிட்டு இதில் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே மோட்டர் எதுவும் ஒர்க் பண்ணல, ஸோ அந்த ஒர்க் மோட்டர் ஒர்க் பண்ணுற வரைக்கும் இதில் போகும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எல்லா இடத்துலையுமே தண்ணி இப்போது சாக்கடை தண்ணி வீடுங்களை சுற்றி வந்துருச்சுங்க. ஃபுல்லாக நாற்று அடிக்குது, சாப்பிட முடியல, பசங்களை வச்சுட்டு இருக்க முடியலங்க. ஸோ இதுக்காக ஏற்கனவே நாங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல லாரியை எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்கன்னு சொல்லி. அதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணுறப்போ அதில் வந்து லாரி வரதை நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் இந்த தண்ணி போகிறதுக்கு சரியான தீர்வாக இங்கே எங்கேயுமே இல்லைங்க. இந்த காவாவில் தண்ணி போகிறது பார்த்தீங்கன்னா இது மழைநீர் ஓடன்னு சொல்கிறாங்க. இதில் இந்த காவா தண்ணியும் மிக்ஸ் ஆகி போயிட்டுருக்கு. நடு நடுவில் பம்பிங் எடுத்து அந்த ப பம்பிங்கை தூக்கி இந்த காவாவில் விட்டுறாங்க. இந்த காவாவுக்கு நாங்கள் நிரந்தர தீர்வு கேட்குறோம். எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கோம், நிறைய பேருக்கு மனு கொடுத்துருக்கோம். இந்த நிரந்தர தீர்வு கிடையாது. பள்ளிக்கூட பசங்க போகிறாங்க, சைக்கிளில் போய் விழுந்துட்டு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஏதாவது பிரச்சனை நடந்தால் தான் தீர்வு கிடைக்குமா? அதுக்கு முன்னாடியே நம்ம இதுக்கு சரி பண்ணலாமே. ஸோ இந்த ப சப்ளை லைன் பார்த்தீங்கன்னா லெவன் கேவி லைனு பத்து அடி ஹைட்டில் தாங்க போகுது. ரோடை இவ்வளோ தொலைவு கிராஸ் பண்ணி போகுது. நீங்களே வீடியோவில் கூட பாருங்கள். ஏன்னா ஒரு ரோ ரோடு கிராசிங்கன்னா சேஃப்டியாக பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இவ்வளோ கீழே போகிறப்போ வண்டிங்க எதனா போச்சுன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகி ஏதாவது ஒன்று நடந்த பிறகு தான் நடவடிக்கை எடுப்பாங்களா? அதுக்கு முன்னாடியே தெரியப்படுத்துகிறோம். இது வரைக்கும் இபிலையும் சொல்லியிருக்கோம், பிடபிள்யூ ஆஃபீஸில் சொல்லியிருக்கோம், நகராட்சிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். யாருமே இது வரைக்கும் பெருசாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரியே தெரில. அந்த நேரத்துக்கு வராங்க, கேட்குறாங்க, போயிடுறாங்களே தவிர இதுக்கு நிரந்தர தீர்வுன்றது யாருக்குமே கிடையாது. ஸோ பள்ளி மாணவர் ரெண்டு பள்ளிக்கூட மாணவங்களும் இதில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
பள்ளி மாணவர்கள் ரெண்டு பள்ளி.
இத்தனை பேர் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் படிக்கிறாங்க. இந்த இவ்வளோ பெரிய சுகாதார சீர்கேடுங்க சுகாதார நிலையம் பக்கத்தில் நடந்துட்டுருக்கு. இந்த குழந்தைகள் மகப்பேறு மருத்துவமனை இதுதான், இது பின்னாடி தான் இந்த விஷயம் நடந்துட்டுருக்கு. அந்த தண்ணி ஸ்மெல்லு இப்போ நிற்கிற உங்களுக்கே அந்த ஸ்மெல் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணி பாருங்கள். அதனால் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் சம்டைம் தண்ணியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி இதில் விட்டுறாங்க இந்த காவாலை. அதில் டிஎம் பிளான்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணாமல் நாங்கள் இதை எல்லாமே இந்த அசோசியேஷன் மூலிமா போயிட்டு அந்த ஸ்மெல்லு தாங்க முடியாமல் நாங்கள் அவங்கள போய் கேட்டிருக்கோம். அவங்க வந்து சரி பண்ணுறான்றாங்க தவிர சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருமே வந்து அந்நேரத்துக்கு பேசுகிறாங்க, பிடபிள்யூலேருந்து வர்றாங்க, நகராட்சியிலேருந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் இந்த இடத்துல குடும்பம் இத்தனை குடும்பம் வசிச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் சரியான வகையில் தான் ச சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. ஆனால் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைச்ச மாதிரி இல்லை. ரோடு பாருங்கள், குண்டு குழியுமா இருக்குது. இந்த பசங்க எத்தனை பேர், ஐயாயிரம் பசங்க இந்த ப- இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க பள்ளிக்கூடத்துக்கு. மழை பெஞ்சா இப்படியே அந்த குண்டு குழியில் நிறைய பேர் விழுந்து எழுந்தெல்லாம் போகிறாங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பம் மேலே இங்கே வசிச்சுட்டு இருக்கோங்க இந்த சீனிவாச நகரில் மட்டும்.
கவுன்சில் என்ன சொல்றது? இது குறித்து நடவடிக்கை
பேசியிருக்கோம் சார். அவரும் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோன்ட்டாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த சரியான தீர்வு இங்கே வந்த மாதிரி தெரியல. இந்த
மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் கொடுத்துருக்கீங்களா?
அசோசியேஷன் மூலிமா நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம் சார். மாவட்ட ஆட்சியருக்கும் கொடுத்துருக்கோம், ஆஹ் ஆணையர்கிட்டவும் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் சிஎம் செல்லுக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கோம்.
நகராட்சி ஆணையர் இது குறித்து என்ன சொல்றாங்க?
நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்கிறாங்க சார்.
இது வரைக்கும் வந்து பார்த்தாங்களா?
அது வந்து பார்த்தாங்க, பட் நடவடிக்கை எதுவும் எடுக்கல.
பிடபிள்யூல
பிடபிள்யூம் கொடுத்துருக்கோங்க. பிடபிள்யூவில் என்ன சொல்கிறாங்க, இந்த காவா எங்களுது, அது நகராட்சின்றாங்க. நகராட்சியாலும் கேட்டால் இது அது பிடபிள்யூ கிட்ட கேளுங்கன்றாங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றிக்கிட்டே போகிறாங்களே தவிர இதுக்கு மா ஒரு நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து வண்டியை வச்சு மேலே மட்டும் க்ளீன் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த ஃபுல் எண்டுக்கும் க்ளீன் பண்ணுறதில்ல. இந்த பக்கம் தண்ணி ப்ராப்பராக போகிறதே இல்லை. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா காக்களூர் ஏரி வரைக்கும் போகணுங்க. அதுதான் மழைநீர் ஓடைன்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே அதுக்கு தாண்டி பெருசாக போகவே போகிறதில்ல. சின்ன பைப் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பைப் வந்து போகிறதில்ல. அது யாருமே அதை தட்டி கேட்கறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா பெரிய பெரிய ஆளுங்க அதை ஆக்குப்பை பண்ணியிருக்கிறதால அதுக்கு நிறைய இஷ்யூ போயிட்டுருக்கு. இது யாருமே போயிட்டு அதை பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. இதுக்கு நிரந்தர தீர்வு, தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கண்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதுக்கு காங்கிரீட் பாலமோ ஏதாவது காங்கிரீட் காவா மாதிரி போட்டு இதை ஸ்லாப் போட்டு மூடி விட்டாங்கன்னா இதில் நிறைய பேர் சமூக விரோத செயல்கள்லாம் பண்ணுறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு குப்பை, தேவையில்லாத குப்பைலாம் இந்த காவால போட்டு போயிடுறாங்க. இது அடைச்சிக்குது. ஸோ அது மாதிரி இது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ தயவுசெய்து இந்த மழை காலத்தில் இன்னும் மழை அதிகமாக வந்ததுன்னா, ஃப்ளட் ஏற்பட்டுச்சுன்னா அப்போ தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை ஆகிடும். குழந்தை பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்களோட பாதுகாப்பெல்லாம் மனசில் கருதி இது தக்க நடவடிக்கை சீக்கிரம் எடுத்து எங்களை பண்ணி கொடுக்கணும் கேட்டு எல்லாருமே இதில் நாங்கள் இது எல்லாருக்குமே தெரியப்படுத்துறதுன்னா நம்ம முதல்வர் ஐயாவுக்கும் சரி, துணை துணை முதல்வர் ஐயாவுக்கும் சரி, இதை தெரியப்படுத்தி சீக்கிரம் கோட்டாட்சியர் அளவுக்கு இதை கொண்டு வந்து சீக்கிரம் எங்களுக்கு இந்த தீர்வை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றியா.
ஏங்க உங்களை ரோட்ல தான் விட சொன்னாங்களா?
நன்றி.
ஆ, தண்ணி தூக்கி ரோட்ல விட சொன்னாங்களா?
என்னோட பேர் விஜயகுமார் சார். இங்கே சீனிவாச நகர் அசோசியேஷனில் செக்ரட்டரியா.